ஒரு பொண்ணு வாழ்க்கையை தயவு செஞ்சு கெடுக்காதீங்கன்னு ஒரு பிரபலம் நேரடியா nepoleon அவர்களை ஒரு சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. இந்த சமூகத்துல வாழவே எனக்கு அருவருப்பா இருக்குன்னு ஐஸ்வர்யா ராய் அவங்க இவ்வளவு வேதனைப்பட்டு பேச என்ன காரணம் அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் nepoleon அவர்களுக்கு நிறையவே ரசிகர்கள் இருந்தாங்க. ஆரம்பத்துல வில்லனா நடிச்சு அப்புறம் கதாநாயகனா கலக்கியவர் தான் nepoleon. nepoleon அவர்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க, தனுஷ் மற்றும் குணால். இப்ப தனுஷ் அவருக்கு பெண் பார்த்து நிச்சயதார்த்தமெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. nepoleon அவர்கள் தனுஷ் அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி அமெரிக்காவிலேயே செட்டில் ஆயிட்டாரு. இப்ப திருநெல்வேலி மாவட்டத்துல தான் பெண் பார்த்திருக்காரு. மருமகளுடைய பெயர் அக்ஷயா. இவங்களுடைய சொந்த ஊர் திருநெல்வேலி தான். சொல்ல போனா இப்ப திருமண வேலைகள்ல தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காரு nepoleon அவர்கள். எல்லாருக்கும் பத்திரிகை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. இவங்க மகனோட திருமணம் ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில தான் நடக்க இருக்கு. சொல்ல போனா இந்த திருமணத்தை பத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. சமீபத்துல பேசின ஒரு பிரபலமான டாக்டர் காந்தராஜ் அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, nepoleon அவரு திமுகவோட KN Nehru மூலமா தான் சினிமாவுல அறிமுகமானாரு. அப்புறம் நிறைய படத்துல நடிச்சு நல்ல நடிகர் அப்படின்னு அவரு பெயர் எடுத்தாரு. சினிமாவுல பிரபலமானதுக்கு அப்புறம் தான் திமுகவுல MLA MPயும் ஆனாரு. திடீர்னு பாஜகவுல இணைஞ்சாரு. அப்புறம் ஐடி தொழில கவனம் செலுத்தினாரு. இப்ப அவருடைய வேலைகள்ல கவனம் செலுத்திட்டு இருக்காரு. nepoleon அவருடைய மகன் தனுஷ் அவருக்கு ஒரு அரிய வகை நோய். இது ஒரு ஆபத்தான நோய். இது பரம்பரையா வரக்கூடிய நோய். இதுக்கு ஆங்கில மருத்துவத்துல எதுவுமே செய்ய முடியாது. 12 அல்லது 18 வயசுலயே அவங்களுக்கு பெரிய பிரச்சனை வந்துரும். தனுஷ் அவருக்கு 25 வயசு வரைக்கும் சிகிச்சைகள் எல்லாம் கொடுத்து இவ்வளவு நல்லா பார்த்துக்கிறாரு. இது மிகப்பெரிய சாதனை தான் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையெல்லாம் ரொம்பவே கஷ்டம். அவங்களுக்கு எந்த நேரத்துல வேணாலும் உடல்நிலையில எது வேணாலும் பிரச்சனைகள் ஆகலாம். இந்த நோய்க்கு அலோபதியில மருந்து இல்ல. அதே போல இவங்களால குடும்ப வாழ்க்கையும் பார்க்க முடியாது. இப்ப தனுஷ் அவரை திருமணம் பண்ணிக்கிற பெண் அவங்களோட பெற்றோர்கள் இதை ஏற்றுக்கிறாங்களான்னு தெரியல. சில பெண்கள் இந்த மாதிரி எல்லாம் திருமணம் பண்ணிக்க ஆசைப்படுறாங்க. சில பேர் விளம்பரத்துக்காக கூட இப்படியெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்துக்களை அவர் பேசியிருக்க விஷயம் ரொம்பவே சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளவு வெளிப்படையா அவர் பேசினதுக்கு ஏதாவது பதிலடி nepoleon அவர்கள் கொடுப்பாங்களா அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் ஐஸ்வர்யா ராய் அவங்களுடைய புகைப்படங்கள் சமூக வலைதளத்துல ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. சல்மான் கான் அவரோட புகைப்படம் எடுத்து அந்த புகைப்படத்தை வச்சு ஏகப்பட்ட செய்திகளை எழுதிட்டு இருந்தாங்க. இதனால அதிர்ச்சியான ஐஸ்வர்யா ராய் அவங்க எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு. திருமணமான ஒரு பெண்ணை, அதுவும் ஒரு பெண் பிள்ளைக்கு தாயான ஒரு பெண்ணை இப்படியா புரளை கிளப்பி பேசுவீங்க, இந்த சமூகத்துல வாழ்றதுக்கே எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அடுத்து பாவனி அவங்களும் அமீர் அவங்களும் எப்ப திருமணம் பண்ணிக்க போறாங்கன்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில அமீர் அவருடைய பிறந்த நாளுக்கு பாவனி நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கேக்கெல்லாம் வெட்டி அந்த புகைப்படங்களை பகிர்ந்திருக்காங்க. என் வாழ்க்கையில நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு எல்லாம் கூட சொல்லி அதுல பதிவிட்டிருக்காங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.